அனைவருக்கும் வணக்கம். இவர் கியான்சந்த் கட்டாரியா, இவர் வந்து முருகன் அப்படின்றவர். இவங்க ரெண்டு பேரும் வால்டாக்ஸ் ரோட்டில் ஸ்டீல் கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. இவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. இப்போ வந்து இந்த கம்ப்ளைண்டுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து நார்த் வால் ரோடு அப்படின்ற வால்டாக்ஸ் ரோட்டில் கோடவுன் வச்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து இவர் இந்த நம்ம கட்டாரியா ஸ்டீல்ஸுங்கிற கியான்சந்த் கட்டாரியா அவர்களும் முருகன் அவர்களும் இந்த வால்டாக்ஸ் ரோடு நம்பர் 717 பார்த்தீங்கன்னா இவர் வந்து 20-30 வருஷங்களாக அங்கே இருந்து அந்த கோடவுனில் தன்னுடைய பொருட்களை வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த கட்டாரியா ஸ்டீல்ஸ்ன்றவரும் வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு 8 ஆண்டுகளாக ரெஜிஸ்டர்டு அந்த ப்ராப்பர்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க வந்து அந்த இடத்துல லீஸ் எடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பராக அவங்க வந்து அந்த கோடவுனை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதமாக ஜூன் மாத தொடக்கத்தில் இருந்து அந்த துறைமுகம் தொகுதியினுடைய இந்த செவன் வெல்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் அங்கே கவுன்சிலர்களாக இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்கள் 57வது வார்டு கவுன்சிலர் ராஜேஷும் 60வது வார்டு கவுன்சிலர் ஆசாத் இவர்களுடைய கட்டளையின் பேரில் ஒரு 15-20க்கும் மேற்பட்டவர்கள் 1.5-2 மாசமா இவங்களுடைய அந்த அவங்க எடுத்து வச்சிருக்கிற அந்த கோடவுனுக்குள்ள அத்துமீறி நுழைந்து இவர்களை மிரட்டி அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை ஒரு 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை இவர்களுடைய அனுமதி இல்லாமல் திருடி சென்றதோடு டெய்லி அங்கே உட்கார்ந்து 2 மாசமா இவர்களை அங்கே வந்து உள்ளேவே இந்த ஓனஸை நுழைய விடாமல் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அங்கே உட்காந்து கட்ட பஞ்சாயத்து செய்யறது, அங்கே உட்காந்து தண்ணி அடிக்கிறது, அங்கே உட்காந்து சிகரெட் பிடிக்கிறது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வெட்டி இவர்களை பயமுறுத்துவது, உயிருக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஆபத்தான ஆயுதங்கள் கத்தி, கட்டை, இன்னும் இரும்பு ராடு போன்ற ஆயுதங்களை அங்கே வச்சுக்கிட்டு டெய்லி உட்காந்து அங்கே உட்காந்து குடிச்சிட்டு இவங்களுடைய ஆட்களை ஏற்கனவே அடிச்சிருக்காங்க. இவர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் அங்கே போய் அங்கே குடோனில் இருக்கக்கூடிய அந்த திங்ஸை எடுத்துகிட்டு வரவங்க இந்த மாதிரி லேபர்ஸை இவங்க அடித்து மிரட்டினதோடு இல்லாமல் இந்த ஓனர்ஸ் அங்கே போய் கேட்கும்போது இவர்களையும் கொலை மிரட்டல், இவர்களுக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இவர்களையும் கட்டையால் அடிப்பேன், கத்தியால் குத்துவேன்னு சொல்லிட்டு இவர்கள் இந்த கவுன்சிலர்களாக இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்கள் ராஜேஷ் ஆசாத், இந்த ராஜேஷ் ஆசாத் இவர்கள் நேரடியாக மிரட்டியதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஓனஸை ஃபோனில் மிரட்டுறது, நேரில் மிரட்டுறது, நான் சொன்ன அந்த வால்டாக்ஸ் ரோடு அந்த கோடவுனுக்குள்ளேயே அவர்களும் வந்து உட்காந்து இவங்களை மிரட்டி இவங்களை 1.5 மாசமாக தொழிலே நடத்த விடாமல் இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் கம்பெனி ஓனரும் இந்த கேட்டரர்ஸ் வச்சிருக்கவரும் அந்த கோடவுனை பார்த்தீங்கன்னா இவங்க 20-30 ஆண்டுகளாக இவர் வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு அங்கே லீஸ் எடுத்து அதை நடத்திட்டு இருக்காரு. இவர் வந்து 70 லட்சம் ரூபாய்க்கு அங்கே லீஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காரு. ஒரு 25 லட்சம் ரூபாய் பொருட்களை முருகன் அப்படிங்கிறவரோட பொருட்களை பார்த்தீங்கன்னா இவர் தான் முருகன், இவர் கியான்சந்த் கட்டாரியா, இவர்களுடைய பொருட்களை இவர்களுடைய அனுமதி இல்லாமல் அங்கிருந்து நேராக இவர்களே ஓனர்ஸ் போல உள்ளே வந்து அதை ஏற்றிட்டு போய் விற்று அதுலேயே லாபம் பார்த்துருக்காங்க. அதில் ஒரு 30 லட்சம் ரூபாய் லாஸ். இப்படி ஒரு சென்னையின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய வால்டாக்ஸ் ரோடு சவுகார்பேட் பகுதி துறைமுகம் தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல இப்படி கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு இவற்றை செய்து கொண்டு யாரோ சாமானியரோ இல்லை தெரியாதவரோ கிடையாது, ஒரு கவுன்சிலர்கள் 57வது வார்டு கவுன்சிலர் ராஜேஷ், 60வது வார்டு கவுன்சிலர் ஆசாத், திமுக கவுன்சிலர்கள். இந்த ராஜேஷும் ஆசாத்தும் இந்த மாதிரியான அட்டகாசங்களை கோடிக்கணக்கான ரூபாய் வேல்யூ, அந்த இடம் பார்த்தீங்கன்னா 80 கோடி ரூபாய் வேல்யூ. இவர்கள் வந்து அதை இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா லீஸ் எடுத்து ப்ராப்பராக எடுத்து அந்த இடத்துக்கு இவங்க ஜிஎஸ்டி கட்டுறதுலேருந்து டேக்ஸ் கட்டுறது, வாட்டர் டேக்ஸ்லேருந்து இபி பில்லேருந்து எல்லாமே இந்த கியான்சன் கட்டாரியாவும் முருகனும் இன்னும் 7க்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 10 பேர் வந்து ப்ராப்பராக அதை ரிஜிஸ்டர் பண்ணி ஜிஎஸ்டி பில்லேருந்து கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் உட்பட எல்லாவற்றையும் அவர்கள் பேரில் பண்ணிக்கிட்டு நியாயமாக தொழில் நடத்திட்டு இருக்காங்க இவங்க. அந்த 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள சென்னையின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வால்டாக்ஸ் ரோட் குடோனு நம்பர் 17, அந்த இடத்தை சுற்றி ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் மேற்பட்ட இடத்தை ஆசாத் திமுக கவுன்சிலர்கள் ஆசாத் ராஜேஷ் இருவரும் அபகரிக்க முயன்று பட்ட பகலிலேயே அங்கே 1.5 மாசமா அங்கே வந்து ரவுடிகளை உட்கார வச்சு rowdy elements, anti social elements எல்லாத்தையும் கத்தி கபடா கட்டைன்னு உட்காந்து அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு செய்து மரத்தை வெட்டுறது, அங்கே இருக்க பொருட்களை திருடுறது, இங்கே இவங்களுக்காக போகிற அந்த லேபர்ஸை வந்து அடித்து விரட்டுறது. இவங்களே போன ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த போனஸையும் அவர்களை அடித்து விரட்டும் அளவுக்கு வந்திருப்பதால் இனி இங்கே நாம் நின்னா நம்ம உயிருக்கு ஆபத்து, நாம் உயிரோடு இருக்க முடியாதுன்றதால முருகன் அண்ட் கியான்சன் கட்டாரியா இன்னும் பாதிக்கப்பட்ட இருவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர இருக்காங்க. இன்னும் மற்ற சிறு சிறு வியாபாரிகளை அவங்க மிரட்டி துரத்திட்டாங்க. இவங்க கிட்ட அந்த ஆசாத் அண்ட் ராஜேஷ் திமுக கவுன்சிலர்களே போன்லயும் பேசியிருக்காங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு 15 லட்சம் ரூபாய் தரோம், இதை வாங்கிட்டு ஓடி போயிடுங்க, இல்லைன்னா உங்களை நாங்கள் உயிரோடு விடமாட்டோம், இந்த இடம் எங்களுதுன்றாங்க. சார், நாங்கள் இவ்வளோ நாளாக ப்ராப்பராக இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் வரி கட்டுறோம், எல்லாம் கட்டுறோம், எல்லா டாக்குமெண்ட்ஸும் எங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்லியும் கூட உங்களுக்கு என்ன இருக்குது நீங்கள் காட்டுங்க. நீங்கள் ஓனராக இருந்தால் இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்கினீங்களோ இல்லை அபகரிச்சிங்களோ இல்லை நீங்களே சொல்கிற மாதிரி கோர்ட் மூலமாக நாங்கள் ஆக்ஷன் எடுத்தோம்னு சொல்கிறீங்களோ, உங்கள் டாக்குமெண்ட்ஸை பேப்பர்ஸை கொடுங்கன்னா நீ யாரா அதெல்லாம் காட்டுறதுக்கு, நாங்கள் உங்ககிட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாதுன்னு இதே பதிலாக 1.5 மாசமாக சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வாங்கி இருந்தாலோ இல்லை இவங்க கோர்ட் மூலமாக ஆக்ஷன் எடுத்திருந்தாலோ இவங்க என்ன பண்ணியிருந்தாலும் டாக்குமெண்ட்ஸை காட்டினா நீங்கள் லீஸை அமௌண்ட்டை திரும்ப கொடுங்க, இல்லை லீஸை கண்டினியூ பண்ணுங்க. இதுதானே ஜென்ரலாக வழக்கமாக நடக்கிறது நாட்டில், இதானே நடக்கும். ஓனராக இருந்தால் யார் ஓனராக இருந்தாலும் ஓனர் கைமாறி இருந்தாலும் ஒன்று கண்டினியூ பண்ணுவோம் அதே டெனண்ட்டை, இல்லை லீஸ் கொடுத்துருந்தாலும் ஒன்று கண்டினியூ பண்ணுவோம், இல்லை அமௌண்ட் ப்ராப்பர் அமௌண்ட்டை கொடுத்துட்டு அவங்கள போங்கன்ட்டு நம்ம வேற வைப்போம். இது எதுவுமே இல்லாமல் உன்னை குத்திடுவேன், மிரட்டிடுவேன், அடிச்சிடுவேன்னா அப்போ இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட பேப்பர்ஸ் இருந்தால் காட்ட வேண்டியது தானே. சென்னையின் மையப்பகுதியிலேயே இந்த மாதிரி திமுக